ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக ஷார்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். லாங் வீடியோஸ் அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஷார்ட் வீடியோஸ் தான் நம்ம பஹ்ரைனை பற்றி நிறையா அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோஸ் வந்து பஹ்ரைனில் ஒரு இடத்துக்கு போயிட்டு இங்கே உள்ள பேச்சுலர் லைஃப்ஸ் எப்படிலாம் இருக்குது என்னங்கிறத, நம்ம அங்கே போயிட்டு என்னெல்லாம் வாங்க போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுக்கு இருக்கிறீங்க. பொதுவாக பார்த்தோம்னா பஹ்ரைனை பற்றி பல இடங்களையும் இங்கே உள்ள இடத்தை பற்றியும் மற்ற விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி அவங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பல இடங்களை பற்றி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் உங்களுக்கு எதுவாகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக வந்து பஹ்ரைனில் இப்போ வந்து பேச்சுலர் லைஃப்ஸ் எப்படி போயிட்டுருக்கு, என்னெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் என்ன பண்ணுறோங்கிறத தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம். இன்றைக்கி போயிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குங்கிறத நம்ம பார்த்து, ஸோ நம்ம என்னத்துக்கு சாப்பாடு எப்படி காய்கறிலாம் வாங்குகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள நம்ம வந்தாச்சு. ஸோ சின்னதாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டு அந்த இடத்துல, அதாவது குதேபியா அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்குது இந்த சூப்பர் மார்க்கெட்டு. ஸோ பொதுவாக இங்கே வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் காட்டிலும் விலை வந்து ரொம்ப அதிகப்படியான விலை இருக்குது. அது நார்மலான விலையாக தான் இருக்கும் இங்கே. எப்போதும் பொதுவாக நாங்கள் இங்கே வர்றது வழக்கம். பாருங்கள், எவ்வளோ பெரிய நம்ம ஊரில் மாதிரியே நம்ம வந்து அந்த தர்பூசணி பழம் வந்து அதை காட்டிலும் பெருசாக இருக்குது. இந்த கோவாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கோவாக்கா வந்து பொதுவாக நம்ம வந்து சாப்பாட்டில் பயன்படுத்துகிறது சுகரை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான சொல்லுவோம் சொல்கிறாங்க. நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய முருங்கைக்காய் இங்கேயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வருது தான். ஏதோ அதை பதப்படுத்தி வந்தாலும் கூட நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி நம்ம ஒரு மாங்காய், இந்தியா நாட்டிலேருந்து வரக்கூடிய பல வகையான காய்கறிகளும் இங்கே வந்து இறக்குமதி பண்ணி பதப்படுத்தி நமக்கு வந்து எல்லாமே கிடைக்குதுங்கிறது உண்மையில் நம்ம ஊரில் இருக்க மாதிரியே நமக்கு அந்த ஒரு உணர்வோடு நம்ம அந்த காய்கறிகளை வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த மாதிரியான சூப்பர் மார்க்கெட்டுகளும் பல பெரிய பெரிய மார்க்கெட்டுகளும். ஊர்லலாம் நம்ம பார்த்தோம்னா சாம்பார் வைக்கணும்னா 2-3 காயை போட்டு நம்ம வைப்போம். அதாவது கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு சாம்பார் வைப்போம். ஆனால் இங்கே வெளிநாட்டு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி யாருமே சாம்பார் இதெல்லாம் வைக்கிறது கிடையாது. ஒரு 7-8 காய்களை போட்டு வந்து சாம்பார் சேர்த்து அதாவது வச்சா தான் அவங்களுக்கு 2 நாள் அல்லது 3 வேளை இல்லாட்டி ஒரு 4 வேளை அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க பிஸியாக இருக்கிற வேலை நேரத்துலேருந்து வரக்கூடிய நேரங்களில் வந்து நமக்கு வந்து அடுத்தடுத்து சமைக்கிறதுக்கும் அவங்களுக்கு இதாக இருக்கும்.
ஏன்னா பேச்சுலர் லைஃபுங்கிறது இப்படி தான் இங்கே வெளிநாட்டில் உள்ளவங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. சாயந்தர நேரம் பார்த்தோம்னா சப்பாத்தி இல்லாட்டின்னா கோதுமை தோசை இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய சாம்பார் அது இதுகளை சூடு பண்ணி இப்படி தான் சாப்பிட்றது இங்கே உள்ள வழக்கம். இது பார்த்திங்கன்னா பாருங்கள், அப்படியே இந்திய காய்கறிகள்லாம் ஒரு பேக் பண்ணி மொத்தமாக ஒரு சேல் மாதிரி ஆஃபர் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்குள்ளே வருது. அதே மாதிரி வெங்காயம் எல்லாமே உரிச்சே வச்சிடுறாங்க. அது மாதிரி இந்திய நாட்டு இளநீ, நான் முன்னாடி ஒரு வீடியோவில் தாய்லாந்து இளநியை போட்டிருக்கேன். ஆனால் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய இளநியும் பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய மாம்பழங்களும் வந்திருக்கு. ஆனால் இந்திய மாம்பழங்கள் இங்கே வருது. ஸோ அந்தளவு ஒரு தித்திப்பான ஒரு சுவையாக இருக்குமாங்கிறது, வாசம் கூட வருதில்லை, அந்த மாதிரி இருக்குது. கென்யா நாட்டு பல நாடுகள்லேருந்து வந்திருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வாங்கின காய்கறிகள் இவ்வளவு தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். இந்த காய்கறிகள் தான் வாங்கியிருக்கோம். காய்கறிகள்னு பார்த்தோம்னா எப்போவுமே இந்த கடையில் வந்து ரொம்ப சொப்ப விலையிலும் ரொம்ப ஆஃபரும் போடுவாங்க காய்கறியை அப்படின்னு. எதிர்த்தாப்புலேயே பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்கிறதுனால இங்கே வந்து போட்டி போட்டுக்கிட்டு ஆஃபர் போடக்கூடிய ஒன்று தான் போடுவாங்க. பொதுவாக அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் தங்களுடைய வேலையை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் புதுசாக என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்போதும் ரவுண்ட் பண்ணி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழக்கமாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் அப்படி தான் தங்களுடைய வேலைகள் போக மற்ற வாங்கினதை போக மீதி என்ன தான் புது ஐட்டங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. என்னென்னலாம் வெரைட்டிஸாக வந்திருக்குது, என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க, எந்த ஐட்டமில் என்ன இருக்குது, ஜூஸ் ஐட்டமில் என்ன இருக்குது, அதே மாதிரி எப்படி ஒவ்வொன்றையும் பார்க்குறது வழக்கமாக இருக்கும். அந்த வகையில் நம்மளும் போயிட்டு இன்றைக்கி வந்து ஒரு இடமா போய் சுற்றி திரிஞ்சோம். ஸோ நம்ம பார்க்குறதன் மூலியமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை ஒவ்வொரு வீடியோ நம்ம எடுத்து அப்லோட் பண்ணும்போதும் அதில் சில பல வகையான உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் தெரிய வரும். இப்போ சூப்பர் மார்க்கெட் வைக்கிறவங்களா, ஸ்டோர் வைக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மார்க்கெட்டை பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரேக்கெல்லாம் எப்படி அசம்பிள் பண்ணுறது, எந்த மாதிரியான டிஸ்பிளே வச்சுக்கிறதுக்கு ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிறது வந்து நம்ம ஐஸ்கிரீம் ஏரியா, நம்ம இந்தியாவோட குவாலிட்டி ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிது. எல்லாமே வந்து இம்போர்ட்டட் பண்ணி பார்த்தோம்னாங்க நிறையவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கிடைக்கிது நமக்கு. ஐஸ்கிரீம் ஆட்கருங்க, தேன், நெய் மற்றும் எண்ணெய், நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய எண்ணெய்கள், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எல்லா வகையான பொருட்களும் கிடைக்குது. சிப்ஸு இங்கே பொறுத்த வரைக்கும் சிப்ஸுக்கு சாப்பிடாத குழந்தைகளே இருக்க மாட்டாங்க. ஒரு ஃபுல் ஏரியா வந்து இந்த பக்கம் வந்து சிப்ஸுக்காக டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பொதுவாக சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தோம்னா பேக்கடாக வந்து நம்ம கிரைன்ஸ், அதாவது பருப்பு எல்லாம் கிடைக்கும். பல சில மார்க்கெட்டில் மட்டுமே இந்த மாதிரியான ஹோல்சேலில் வாங்கக்கூடியது, அதாவது லூஸில் வாங்கக்கூடிய பருப்பு, இந்த மாதிரி சீரகம், சோம்பு, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, இந்த மாதிரி உளுந்து, கோதுமை மாவு, சப்பாத்தி மாவு, அதே மாதிரி மைதா மாவு, பச்சை காஞ்ச மிளகா இந்த மாதிரியான எல்லாமே நம்ம தனித்தனியாக குறிப்பிட்ட விலையில் நமக்கு சின்ன சின்ன 100 கிராம் 200 கிராம் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில இடங்களில் போனால் எல்லாமே பேக்கிங்காக தான் இருக்கும். அப்போ வந்து அதனுடைய விலை வந்து கூடுதலாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய கடைகளில் போனோம்னா நமக்கு வந்து நமக்கு தேவையான எவ்வளோ 100 200 கிராம் கூட நம்ம அங்கே கொடுத்து வாங்கிக்கலாம். பாருங்கள், அமுல் பட்டர் நம்ம ஊரில், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமான்கள் பூராமே கிடைக்கிது. அது மாதிரி ரொம்ப இருக்குங்கிறக்கூடிய ஜெர்மனி ஐட்டம்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதுவும் கூட கிடைக்கிது. ஜூஸ் ஐட்டங்க அதே மாதிரி இந்த நேரம் வெயில் பஹ்ரைனில் சுட்டு பொரிச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து இன்றைக்கி வந்து ஜூஸ், மோர், ஜூஸ் இது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பேச்சுலராக இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம தோசை ஊற்ற தெரிஞ்ச, இட்லி ஊற்ற தெரிஞ்சவங்களாக இருந்தால் ரெடிமேடாகவே இங்கே மாவு எல்லாமே பேக் பண்ணி வந்துடுது. கிட்டத்தட்ட ஒரு வார காலத்துக்கான அது வேலிடிட்டி ஸ்டோரில் வச்சுருக்காங்க, கூல் ரெஃப்ரிஜிரேட்டரில். அது வேணும்னா நம்ம வாங்கி எடுத்து நம்ம தோசைக்கல் இருந்துச்சுன்னா தோசையும் ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியானது இருக்குது. இதுக்கு சில கம்பெனிகளும் கூட இயங்கிக்கிட்டு இருக்குது. தானாகவே வந்து சில வீடுகளில் வந்து அரைச்சி அதை வந்து தாய்மார்கள் இங்கே வந்து ஹோல்சேலில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட்லேயும் கொடுக்குறாங்க. ஜூஸ் தான் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா தண்ணி மாதிரியே அதை வந்து ஃப்ளேவரை கொடுத்து பார்த்தோம்னா அன்றைக்கி புதுசாக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ வாட்டர்மெலன், அதே மாதிரி கிரேப்ஸு, இதெல்லாம் கூட பல்போடு அது கிடைக்குங்கன்னு பார்த்தோம்னா இங்கே வந்து அப்படியே தண்ணி பதத்துலேயே வந்து புதுசாக வந்து ஜூஸ் போட்டிருக்காங்க. பரண வரைக்கும் ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய ஜூஸ்னு பார்த்தோம்னா ஓரளவு அல்மராய் அப்படிங்கிற ஜூஸில் இருப்பாங்க, குடிப்பாங்க வாங்கி. பொதுவாக எல்லோருக்குமே பிடித்த டைரி மில்க், அந்த சாக்லேட் ஏரியா போனாவே அதுதான் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிது. அதே மாதிரி கிட்கேட் இன்னொன்று வந்து மெக்கண்டாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப எல்லாரும் வெளிநாடுகள்லேருந்து பொதுவாக வாங்கக்கூடிய குவாலிட்டி ஸ்ட்ரீட்டுங்கிறது சாக்லேட் எல்லார் வீட்லேயும் பொதுவாக வாங்கிட்டு வருவாங்க. குவைத்தை, பஹ்ரைன், கத்தார், மஸ்கட் இந்த மாதிரி இடங்கள்ல. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து காய்கறியை வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து பில்லை போட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட விலைக்கு அப்புறம் நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ வாங்கிட்டு வந்த காய்கறி என்னங்கிறத நம்ம வீட்டில் வந்து எடுத்து பார்த்தாச்சு. நம்ம வந்து சாயந்தரம் நேரம் அடுத்த நாள் வந்து இதை வந்து சமைக்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து கழுவி சுத்தப்படுத்தி ரெடியாக வச்சாச்சு ஒரு பிளேட்டில். அப்படியே வெட்டுறதுக்கு ஆயத்தப்பட்டியாச்சு. நம்ம வாங்கி வச்சுருந்த அந்த ஸோ இன்றைக்கி குழம்பு வைக்கிறோம்னா நேற்றே அந்த காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. ஸோ தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே வெட்டி சுத்தப்படுத்தி வச்சாச்சு. ராஜ்மாங்கிற சொல்லக்கூடிய அதையுமே அவிச்சு ரெடியாக வச்சாச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், எல்லாத்தையும் வெட்டி அப்படியே தண்ணிக்குள்ளே ஊற வச்சாச்சு. காய்கறிகளையுமே சின்ன சின்னதாக வெட்டி இது பண்ணியாச்சு. சட்டியை வச்சு நம்ம வந்து எப்போவும் பெரிய சட்டியில் ஒரு 1.5 4 மணி 4 நாட்கு 4 நேரத்துக்கு சாப்பிட்ற மாதிரியான ஒரு சட்டி. அது மாதிரி 2 பேரும் 3 பேர் சேர்ந்து சாப்பிட்றதுனால ஒரு 3 நேரம் சமைச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரியானதெல்லாம் இருக்கும். தாளித்து கிழிச்சு அப்படியே காய்கறியை வெட்டின காய்கறிலாம் போட்டு அப்படியே குழம்பு வச்சாச்சு. குழம்பு கொதிச்சிருச்சு. குழம்பு வச்சு நல்ல மணம் வந்தோடனே அப்படியே எடுத்து இறக்கி வச்சு அதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு, சரி அப்படியே மேலே எல்லாம் சரி குழம்பு வச்சு அது வாசமாக இருக்குன்னு அப்படியே குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இருக்கிற சாப்பாடை போட்டு அதில் வந்து இந்த குழம்பு ஊற்றிட்டு ஸோ 2 பேர் எல்லோரும் உட்காந்து அதை சாப்பிட்றது. ஸோ இதுதான் நம்ம இங்கே உள்ள பேச்சுலர் பஹ்ரைன் லைஃப். இங்கே உள்ள மக்களோட லைஃப் இப்படி தான் இருக்குது, பேச்சுலர் லைஃப். ஸோ இதுதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கை, பேச்சுலர் வாழ்க்கைங்கிறது போகுது. பஹ்ரைனில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மிடில் ஈஸ்ட், ஒவ்வொரு அரபு நாடுகளில் உள்ள மக்களுடைய வாழ்க்கை. நீங்கள் வந்து வெளிநாட்டு வாழ்க்கை எப்படி என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ மூலயமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தொடர்ச்சி உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் ஆதரவும் கொடுங்க. பல வீடியோக்கள் இந்த மாதிரி வெளிநாடுகள் பற்றும் இந்தியா பற்றி நீங்கள் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.